ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்ககிட்ட வந்து எல்லாத்துக்கும் வந்து சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே எங்கள் சித்தி என்ன சொன்னாங்கன்னா, ஏம்மா அது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, எதையும் நீ அதை பற்றியெல்லாம் நினைக்காத ஒன்றும் அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்குமே வந்து ஒரு சில விஷயத்த வந்து யோசிக்காமல் பண்ணுறீங்க எனக்கு. ஆனால் அதில் வந்து எந்தெந்த விஷயம் என்னென்ன இதில் வந்து கிடைக்குதோ அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு சில இதில் வந்து கிடைக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன பேசுகிறது என்ன இது பண்ணுறதுங்கிறது தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எதாக இருந்தாலும் உங்களுக்கு நான் அடுத்த விஷயத்தில் வந்து என்ன நடக்குதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் நான் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அதெல்லாம் வந்து சரி வராது. நீங்கள் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் மனசார நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எந்த விதத்துலேயும் யாருக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து அவங்கள பற்றி புரியும். ஏன்னா அவங்க வந்து இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் கதை ஆகணும்னா தான் அவங்கெல்லாம் பேசுவாங்க. அது மாதிரி குடும்பம் தான் அவங்க. அதனால் அவங்கள நீங்கள் வந்து எதையுமே வந்து இது பண்ணிக்காத, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு நீ நினைக்காத. அவங்கள பற்றி எனக்கு தான் நல்லா தெரியும். ஏன்னா ஒரு சில விதத்தில் யாரையும் நம்ம வந்து இனிமேலாம் வந்து எந்த விஷயத்துக்காகவும் வந்து இது பண்ண வேண்டியதில்லை. இதுக்கப்புறம் வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம போக போக ஒரு சில காரணங்களை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிட்டு போகிறோம். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரி வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு பண்ணுறதுக்கான காரணங்கிறது நம்மளுக்கு நம்மளே வந்து செஞ்சக்கூடிய விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. உங்களுக்கு தேவை என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கங்க, அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் சொல்ல விரும்பலை அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்ல விரும்ப வேண்டாம், எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம்ப்பா, உங்களுக்கு அதை பற்றியான கவலைங்கிறது வேண்டியதில்லை, நாங்கள் எதாக இருந்தாலும் பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கணுங்கிறதுல தான் எனக்கு வந்து ஒரு காரணம் புரியுது, புரியாமல் இல்லை. இதையெல்லாம் வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கான தைரியங்கிறது நம்மளை எந்த விதத்துலையுமே யாருமே வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சில விதத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து வேணாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே யாரையும் நான் வந்து இனிமேல்லாம் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே எனக்கு புரியுது தான். ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போ தான் நான் சொன்னேன், எதுக்கெடுத்தாலும் நீங்கள் வந்து ஒரு கோவப்படுறத விட்டுருங்க. கோவம் வந்து எதையும் நம்ம சாதிக்க போகிறதில்ல. கோவப்படுறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் நம்மளுக்கு யூஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து நான் என்ன நடக்குதோ அதை வந்து நான் பார்த்துட்டு இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது, எனக்கு எல்லாமே புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை நம்ம வந்து செய்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை சார்ந்ததாக மட்டும் இருக்காது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து இருக்கிறதுக்கான இதுங்கிறது.